நலந்தானா.
வணக்க நேயர்களே, நலந்தானா நிகழ்ச்சியூடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய தினமும் நலந்தானா நிகழ்ச்சியில் நாங்கள் நாட்டில் தற்போது நிலவுகின்ற இந்த அசாதாரண சூழ்நிலை, இந்த காலநிலை மாற்றத்தால் ஏற்பட்டிருக்கின்ற இந்த வெள்ளப்பெருக்கு, அதிலிருந்து ஏற்படுகின்ற இந்த தொற்று நோய்கள், இந்த தொற்று நோய்களிலிருந்து மக்கள் எவ்வாறு தங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும், இந்த தொற்று நோய்களை இருந்து மக்கள் எவ்வாறு தங்களை சுகாதார நடைமுறைகளை பின்பற்றி பாதுகாப்பாக இருக்க வேண்டும் போன்ற விடயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக இன்றைய தினம் நமது கலையகத்துக்கு வருகை தந்திருக்கின்றார் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையினுடைய பொது வைத்திய நிபுணர் டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இதற்கு முன்னரே நாங்கள் பார்த்திருக்கிறோம் வேறு நோய் நிலைமைகள் தொடர்பாக நாங்கள் நலந்தான நிகழ்ச்சியூடாக நீங்கள் கலந்து கொண்டு மக்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை வழங்கியிருக்கின்றீர்கள். அதே போன்று நாங்கள் இன்று இந்த காலகட்டத்தை எடுத்துக்கொண்டால் தொற்று நோய்கள், அதாவது இந்த சீரற்ற காலநிலை, இந்த சீரற்ற காலநிலையை அடுத்து ஏற்பட்டிருக்கின்ற இந்த வெள்ளப்பெருக்கு, இந்த வெள்ளப்பெருக்கில் அதே போன்று பல இடங்களில் வெள்ளம் தேங்கி இருக்கின்றது, வயல் நிலங்களில் வெள்ளம் தேங்கி இருக்கிறது. இதில் வயல் வேலை செய்பவர்கள், அதே போன்று இந்த வெள்ளத்தில் பணிபுரிபவர்கள், அதே போன்று பொதுமக்கள் அல்லது இந்த வீடுகளில் வெள்ளம் தேங்கி நிற்கின்ற பொழுது சிறுவர்கள் பலர் இந்த தொற்று நோய்களுக்கு ஏற்படுகின்ற தொற்று நோய் ஏற்படுகின்ற அபாயத்தை எதிர்கொண்டிருக்கின்றார்கள். இந்த காலகட்டத்தில் மக்கள் எவ்வாறு தங்களுடைய சுகாதார பழக்க வழக்கங்களை கடைபிடிக்க வேண்டும்?
ஆம், இப்போது நாடு எமது Ilangai தீவானது பெரும் அனர்த்தத்தை எதிர்கொண்டுள்ளது. இந்த காலகட்டங்களில் வெள்ளப்பெருக்கு, திடீர் மண் சரிவுகள், பல்வேறு வகையான தாக்கங்கள் காணப்படுகின்றது. மழை காலங்களில் நாங்கள் நோக்குவோமானால் பல்வேறு வகையான நோய்கள் இக்காலகட்டங்களில் பரவுகின்றது. பொதுவாக நோக்குவோமானால் நீர் மூலம் சில நோய்கள் ஏற்படுகின்றது. வெள்ளத்தின் மூலம் நமக்கு காயங்கள் உடலினூடாக சில நோய்கள் ஏற்படுகின்றது. அதை தவிர வெள்ளத்தின் இந்த நீரின் மூலம் சில சில அதாவது நாங்கள் போகும்போது கரண்ட் அடிக்கலாம், பல்வேறு அத அதன் மூலமும் இழப்புகள் ஏற்படுகின்றது. ஆகவே நாங்கள் நோக்குவோமானால் நீர் மூலம் ஏற்படுகின்ற நோய்கள், அதாவது நாங்கள் சுகாதாரமற்ற மாசுபடுத்தப்பட்ட நீரை அருந்துவதனால் ஏற்படுத்தப்படுகின்ற விளைவுகளும் அதில் உள்ளடங்குகின்றன. பொதுவாக டைஃபாய்டு, நெருப்பு காய்ச்சல் என்று கூறுகின்றோம், வாந்தி பேதி, வயிற்றோட்டம் என்பன அசுத்தமான மாசுபட்ட நீரை அருந்துவதனால் ஏற்படுகின்றது. இது பொதுவாக மழை காலங்களில் எமது குளங்கள், கிணறுகள் என்பன வெள்ள நீரோடு கலவ கலப்பதனால் நிலைமையானது ஏற்படுகின்றது. இரண்டாவது நோக்கமான சில வகையான பாக்டீரியா, வைரஸ் நோய்களும் வெள்ளத்தினால் ஏற்படுகின்றது. வெள்ள நீர் அடித்து விடும் போது இதனால் ஏற்படுகின்றது. பொதுவாக நாங்கள் இப்போது Ilangai யில் ஒரு எங்களுடைய சுகாதார திணைக்களத்தின் அறிக்கையின்படி நாங்கள் லெப்டோஸ்பைரோசிஸ் என்று கூறுகின்றோம்.
அதாவது எலிக்காய்ச்சல் என்று தமிழில் கூறுகின்றோம். பொதுவாக இந்நோயானது எலியால் எலியில் உள்ள எலியின் கழிவுகளால் சிறுநீர் என்பதன் மூலம் இந்த பாக்டீரியானது மனிதருக்கு கடத்தப்படுகின்றபடியாக நாங்கள் எலிக்காய்ச்சல் என்று கூறுகின்றோம். இந்நோயானது இப்போது நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி பரவலாக தீவிரமாக பரவும் என்று எதிர்பார்த்து எதிர்பார்க்கின்றோம். ஆகவே இந்நோயானது ஒரு பெரிய ஒரு சிக்கலுக்கு எங்களுக்கு ஏற்படுத்துகின்றது. இதற்கு பல்வேறு வகையான மருந்து மாத்திரைகள், பல்வேறு சுகாதார திணைக்களமானது பல்வேறு வகை நெருக்கடிகளை எதிர்கொள்ளக்கூடியதாகவும் காணப்படுகின்றது. கடந்த வருடமும் நோக்குவோமானால் யாழ் மாவட்டத்தில் பொதுவாக பொதுவாக ஏற்பட்ட வடமராட்சி பகுதி, தென்மராட்சி பகுதியில் இந்நோயானது பாதிக்க பல்வேறு வகையான மக்களை பாதிக்கப்பட்டது. பல்வேறு வகையான இளவயது இறப்புகள் இந்நோயினால் ஏற்படுத்தப்படுகின்றது. இது பொதுவாக இந்நோயானது பொதுவாக நாங்கள் நோக்கமானால் நமது வடமத்திய மாகாணம் அனுராதபுரம், பொலன்னறுவை போய விவசாய மாட்ட மாவட்டங்களிலே பொதுவாக காணப்பட்ட நோய் இன்று எம் மாவட்ட எமது இடங்களிலும் நோயானது காணப்படுகின்றது. இதற்கு நான் தகுந்த நடவடிக்கை மூலம் நோயானது கடந்த வருடம் கட்டுப்பா கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது, இறப்புகள் தவிர்க்கப்பட்டது. ஆகவே நாங்கள் இதனையும் நாங்கள் நோக்க வேண்டும். இரண்டாவதாக நோக்குவோமானால் வைரஸ் காய்ச்சல், அதாவது இப்போது டெங்கு காய்ச்சல் தன்மை கூடிக்கொண்டு செல்கின்றது. சிக்குங்குனியா அடுத்த எல்லோரும் பெரிய பாதிக்கப்படுகிற நோயாக சிக்குங்குனியா காணப்படுகின்றது. ஆகவே அதனையும் நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். இதன் தவிர உண்ணி காய்ச்சலும் இக்காலகட்டங்களில் கூடுதலாக காணப்படுகின்றது. ஆகவே நாம் வெள்ளம் வரும் முன் அணைகட்டம் என்பதற்கு நாங்கள் நாங்களும் நோய்களை வந்து எதிர்பார்க்க வேண்டும். மழை காலங்களில் வெள்ளப்பெருக்கு பொதுவாக காணப்படுவதால் இதை நாங்கள் எதிர்கூறல் கட்டாயமாக நாங்கள் எதிர்பார்க்க வேண்டும். இதில் நான் முதல் முதலாக நான் கூற வேண்டும் என்பது லெப்டோஸ்பைரோசிஸ். இந்நோயானது ஒரு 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 தீவிரமான நோயாக காணப்படுகின்றது. அதை எலிக்காய்ச்சல் என்று கூறுகின்றோம். இதன் குணங்குறிகளை நோக்குவோமானால் காய்ச்சல் இருக்கும். ஒரு ரெண்டு கிழமைக்கு உட்பட்ட காய்ச்சல் இருக்கும்போது கட்டாயமாக ஒரு வைத்திய ஆலோசனை எடுக்க வேண்டும். அதை தவிர தசை நோய் இருக்கலாம், கண் சிவப்பாக இருக்கலாம், மூட்டு நோய் இருக்கலாம், தலையிடி இருக்கலாம், கண் மஞ்சளாக போகின்றது, சலம் போர் அளவு குறைகின்றது, மற்ற உடம்பில் இரத்த லீக் பண்ற, அதாவது ப்ளீடிங், அதாவது இரத்த கசிவு தன்மைகள் ஏற்படுகின்ற போது, சுவாச பிரச்சனை ஏற்படுகின்ற போது கட்டாயமாக நாங்கள் இதனை எலிக்காய்ச்சலை வந்து முதல் முறையாக நாங்கள் எதிர்ப்பு கூற வேண்டும். ஆகவே இதுக்கு நாங்கள் ஆரம்ப கட்டத்திலே வைத்தியங்கள் கட்டாயமாக வைத்தியசாலைகள் சென்று இதுக்குரிய மருந்து மாத்திரைகள் என்பன எடுக்க கட்டாயம் எடுக்க வேண்டும். இது பொதுவாக எவ்வாறு பரவுகின்றது என்று நோக்குவோமானால், எலிகளின் சிறுநீரானது வெள்ளத்தின் தண்ணீர்களூடாக கலக்கும் போது இது நாங்கள் அந்த தண்ணீர்கள் நமது உடலில் காயங்கள், கால் காயங்கள் இருக்கும் போது, இலகுவாக நம்ம உடலுக்குள் அந்த கிருமிகளானது லெப்டோஸ்பைரோன் அந்த கிருமியானது உடலில் சென்று நமக்கு தீங்கை விளைவிக்கின்றது. அப்ப ஆகவே இந்த வெள்ளக்காலங்களில் வெள்ளப்பெருக்கின் போது நாங்கள் தகுந்த அளவில் இதற்குரிய நடைமுறைகளை பேண வேண்டும். அதாவது பூட்ஸுகள், சப்பாத்துக்கள் அணிவதன் மூலம் இதனை நாங்கள் கண்ட்ரோல் பண்ணலாம், தடுத்து கொள்ளலாம். இதனை தவிர நாங்கள் காயங்கள் என்பன இருக்கும் போது கவனமாக இருக்க வேண்டும். கண்டபடி தண்ணீரில் போவதை, வெள்ளத்தில் போவதை தடுத்து நாங்கள் அதனை வந்து நாங்கள் தவிர்த்து கொள்ளுதல் சால சிறந்ததாகும். அதை தவிர நாங்கள் இதற்குரிய வைத்திய ஆலோசனைகள் தரப்படுகின்றது வைத்தியசாலைகளில். அதை தவிர ஒவ்வொரு சுகாதார பிரிவுகள் எம்ஓஹெச் என்று கூறுகின்றோம், அங்கேயும் இதற்குரிய பிஹெச்ஐ டாக்டர்ஸ் எல்லோரும் இதற்குரிய விழிப்புணர்வு கருத்தரங்குகளை உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள், மக்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்நோயை தடுப்பதற்கு நாங்கள் சில வகையான மருந்துகள் கையில் கைவசம் உள்ளது. நாங்கள் டொக்சிசைக்கிள் என்ற மருந்தை வந்து கொடுக்கின்றோம். இந்நோய் வந்து ஆபத்தான உள்ளவர்களுக்கு, வரக்கூடிய சாத்தியக்கூறு உள்ளவர்களுக்கு நாங்கள் நோய் இந்த மருந்தை கொடுக்கின்றோம். இதை கட்டாயமாக வந்து கிழமைக்கு கிழமை எடுக்க வேண்டும். அதிக பாதிப்பு உள்ளவர்கள், அதாவது இந்த வெள்ளத்தில் திரிபவர்கள், காலில் காயங்கள் உள்ளவர்கள், தண்ணீர் வெள்ள தண்ணீர் குடித்து குடி குடித்துள்ளவர்கள், இந்த சுகாதார பணியாளர்கள், சுத்தப்படுத்துவர்கள் என்பவர்கள் கட்டாயமாக இந்த இந்த மாத்திரையை வந்து மாலை காலை ரெண்டு வகை ரெண்டு நேரமும் எடுக்கல் வேண்டும். ஏழு நாளுக்கு எடுக்கல் வேண்டும். இதன் மூலம் நோயானது வந்து கட்டுப்படுத்தக்கூடியதாக காணப்படுகின்றது. இதனை தவிர சில பேருக்கு நாங்கள் இந்த குளிசையை கொடுக்கிறார். அதாவது இவர் தவிர்க்கப்பட வேண்டியவர்கள் யார் என்று பார்ப்போமானால் கர்ப்பிணி அம் தாய்கள், பாலூட்டும் தாய்மார்கள், குழந்தை பன்னெண்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு, அல்லது இந்த டொக்சிசைக்கிளின் குளிசைக்கு அலர்ஜிக்கு உள்ளவர்களுக்கு நாங்கள் இந்த குளிசையை வந்து கொடுக்கிறார். அதற்கு மேற்றீடாக எம் எம்மிடம் வேறு மருந்துகள் உள்ளன. அமாக்சிசிலின், அசித்ரோமைசின் என்ற மருந்துகள் இருக்கின்றது. தகுந்த மருத்துவ ஆலோசனையை நீங்கள் பெற்று அம்மருந்துகளை பாவிப்பதன் மூலம் இந்நோயிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ளலாம்.
நலந்தானா.
சிறிய இடைவெளியை தொடர்ந்து நலந்தானா நிகழ்ச்சியோடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய தினமும் நலந்தானா நிகழ்ச்சியில் தற்போது ஏற்பட்டிருக்கின்ற இந்த அசாதாரண சூழ்நிலை, இதன் போது ஏற்பட்டிருக்கின்ற தொற்று நோய்கள் தொடர்பான விளக்கங்களை போதிய விளக்கங்களை வழங்கி கொண்டிருக்கின்றார் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையினுடைய பொது வைத்திய நிபுணர் டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள். சார் டாக்டர், இதற்கு நீங்கள் இதற்கு முன்னர் நீங்கள் கூறிய ஒரு விடயம், அதாவது இந்த வயல் வேலை செய்பவர்கள், சுகாதார பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்கள் வந்து அந்த எலிக்காய்ச்சல் தொடர்பான மாத்திரைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் அந்த மாத்திரைகளை நான் கேட்கின்றேன், அவர்களுக்கு நோய் நிலைமை வருவதற்கு முன்னரே எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது, அல்லது அவர்களுக்கு இந்த வருமுன் காப்போம் என்ற திட்டத்தினூடாக எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றதா? இதனை அனைவருக்கும் வழங்குவதனூடாக நீங்கள் குறிப்பிட்ட அந்த கர்ப்பிணி தாய்மார்கள், பாலூட்டும் தாய்மார்கள், பன்னிரண்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை விட அனைவரும் எடுத்துக்கொள்ளலாமா என்ற இது ஒரு சந்தேகமாக இருக்கின்றது.
நல்லதொரு கேள்வியாகும். இதை நாங்கள் திருப்பி திருப்பி கூறுகின்றோம்.
நமது நோயாளர்களுக்கு பொதுமக்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புவது வந்து இது ஒரு தடுப்பு, அதாவது வருமுன் காப்பது, ப்ரிவென்ஷன் கூறுவோம், வருமுன் காப்பது காக்கின்ற ஒரு மருந்தாக காணப்படுகின்றது. இது நாங்கள் நாங்கள் இதை நாங்கள் சொல்லுகின்றோம், இது வேருக்கு வரக்கூடிய எதிர்ப்பு கூறு ஹை ரிஸ்க் என்று கூறுகின்றோம். இவைக்கு கடுமை வரக்கூடிய சாத்தியக்கூறு கூடுதலாக உள்ள ஆட்கள் என்று சொல்லுகின்றோம். அவர்களை பார்த்தோம் என்றால் நாங்கள் எங்களை வயல்வெளி, அதாவது தோட்ட விவசாயிகளை கூறுகின்றோம். அவர்கள் வெள்ளத்தில் நிற்கின்றார்கள், மழை தண்ணீரில் நிற்கின்றார்கள், அவர்களுக்கு வரக்கூடிய சாத்தியக்கூறு கூடுதலாக காணப்படுகின்றது. அதை தவிர சானிட்டரி லேபர்ஸ் என்று கூறுகிறோம், அதாவது எங்களை துப்புரவு துப்புரவு செய்பவர்கள், அவர்களுக்கும் இந்த தண்ணீர் அசுத்த தண்ணியோடு பழகுகிற வாய்ப்புகள் கூடுதலாக காணப்படுகின்றன. இதனை தவிர சில ஸ்விம்மர்ஸ் நீந்துகின்றார்கள், அசுத்த தண்ணீர் நீந்தலாம், கடலில் நீந்தலாம், குளங்களில் நீந்துபவர்களுக்கும் இது வந்து நமது கண்ணினூடாக பரவலாம், நமது தசை இழையங்களூடாகவும் இன்னும் கிருமியானது பரவுகின்றது. அவர்களை கூறுகின்றோம் ஹை ரிஸ்க் என்று கூறுகின்றோம். அதாவது வேற சாத்தியக்கூறு கூடுதலாக காணப்படுகிறது. அவர்கள் நோய் இல்லா தன்மைகள் இல்லாவிட்டாலும் இதனை தடுப்பதற்காக கிழமைக்கு ஒரு தரம் இருநூறு மில்லிகிராம் டொக்சிசைக்கிள் என்ற குளுசை அவர்களுக்கு தவிர்க்க பாவிக்கக்கூடிய தன்மை இருப்பின் கட்டாயமாக பாவிக்க வேண்டும். அவர்களுக்கு ஏதாவது ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் உங்களுக்கு ஏற்படும் போது நீங்கள் அருகில் உள்ள வைத்தியசாலையிலோ அல்லது உங்களை பொதுச்சுவார உத்தியோகத்தரோ உங்களுடைய எம்ஓஎச் டாக்டரோ உங்களுடைய அருகில் உள்ள சென்று நீங்கள் இதனை பற்றிய கூடுதலான தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். இதற்குரிய துண்டு பிரசுரங்கள், அதாவது லீஃப்லெட்டும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இதன் மூலம் எமது உடலை நாமே ஆரோக்கியமாக வைத்திருக்க முடியும். இந்நோயினுடைய பாதிப்பிலிருந்து நாங்கள் தவிர்த்து கொள்ள முடியும். ஏனென்று கூறுகின்றோம் என்றால், நோயான இந்த லெப்டோஸ் அதாவது எலிக்காய்ச்சல் லெப்டோஸ்பைரோஸ் என்ற நோயானது உடலில் உள்ள சகல அங்கங்களையும் பாதிக்கின்றது. ஈரலை பாதிக்கின்றது, லிவர் ஃபெயிலியர் என்று கூறுகின்றோம். கிட்னியை பாதிக்கின்றது, ரீனல் ஃபெயிலியர் என்று கூறுகின்றோம். அது மூளையையும் தாக்குகின்றது, மெனிஞ்சைட்டிஸ் மூளைக்காய்ச்சல் என்று கூறுகின்றோம். பல்வேறு வகையான தாக்கங்களை சுவாசப்பையை தாக்கி இரத்த கசிவுகள் ஏற்படுகின்றது. அண்மையிலும் நமக்கு ஒரு சஸ்பெக்ட், அதாவது எலிக்காய்ச்சல் சந்தேகப்படுகின்ற இளம் வயது ஒரு மரணமான ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு சம்பவமாக காணப்படுகின்றது. அவருக்கு இரத்த கசிவு கூடுதலாக காணப்படுகின்றது. பொதுவாக இதுக்கு வித்தியாச நார்மலாக ஒரு காலங்கள் எடுக்கின்றது. திடீரென்று வித்தியாசமான தன்மையால் இந்த செயற்பாடுகள் வந்து ஏற்படுகின்றன. இதனை இதனை தவிர்ப்பதற்குத்தான் நாங்கள் திருப்ப திருப்ப எல்லோருக்கும் கூறுகின்றோம், நீங்கள் ஏதாவது நாங்கள் கூறியது போல் இந்த ஹை ரிஸ்க் இவர்களுக்கு வரக்கூடிய சாத்தியக்கூறு அதிகமாக காணப்படுபவர்கள் ஆலோசனையை பெற்று இம்மாத்திரையை பாவிப்பதன் மூலம் நாங்கள் நோய் வராமல் தடுப்பது முக்கியமாக காணப்படுகின்றது.
சரி டாக்டர், இதுக்கு முன்னர் நீங்கள் கூறுகிற விடயம், அதாவது இந்த தற்போது இந்த மழை வீழ்ச்சியை அடுத்து ஏற்பட்டிருக்கிற இந்த அசாதாரண சூழ்நிலையை அடுத்து எலிக்காய்ச்சல், அதே போன்று டெங்கு, சிக்குங்குனியா, அதே போன்று உன்னிக்காய்ச்சலும் வருகின்ற ஒரு தன்மை காணப்படுகிறது. பொதுவாக எடுத்துக்கொண்டால் ஒருவருக்கு இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் அவர் வெள்ள நீரில் இருப்பவராக இருந்தால் என்ன, அல்லது அதில் வெள்ள நீரில் நடப்பவராக இருந்தால் என்ன, பொதுவாக வீட்டில் இருப்பவராக இருந்தால் என்ன, அவருக்கு ஒரு காய்ச்சல் வருகின்ற பொழுது அதனை எலிக்காய்ச்சலா அல்லது சிக்குங்குனியாவா, டெங்கா அல்லது உன்னிக்காய்ச்சலா என்று எவ்வாறு இனம் கண்டு கொள்ளக்கூடியதாக இருக்கும்?
ஆம், இப்போ பொதுவாக பார்ப்போமானால் நாங்கள் அதாவது குணங்குறிகளை வைத்து சில நோய்களை கூறுகின்றோம். உதாரணமாக எமது வைத்தியசாலைக்கோ எமது ஓபிடிக்கோ ஒரு நோயாளி வரும்போது அவருக்கு காய்ச்சல், பொதுவாக தசை நோ, மூட்டு நோ, மற்றது உடம்பு ரேஷுகள், அப்படி பல்வேறு வகையான கேள்விகளை கேட்கின்றோம் என்ன வகையான காய்ச்சல் என்று அடையாளப்படுத்துவதற்காக. பொதுவாக எலிக்காய்ச்சலை நோக்குவோமானால் அவர்களுக்கு ஒரு காய்ச்சல் கட்டாயமாக இருக்கும், தலையடி இருக்க பார்க்கிறது, கால் தசை நோய்கள் பாரதூரமாக காணப்படுகின்றது, கண் சிவப்புகள் கூடுதலாக காணப்படுகிறது. இந்த இதே தன்மை நமக்கு டெங்கு காய்ச்சலுக்கும் வரக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கிறது. தலையடி, காய்ச்சல், மூட்டு நோய், தசை நோய் காணப்படுகிறது. ஆனால் சிக்கன்குனியா காய்ச்சல் இருக்கும்போது காய்ச்சல் வந்த பின்னர் இந்த மூட்டு நோயின் தாக்கங்கள், பல்வேறு வகையான மூட்டுக்கள் தாக்கங்கள் கூடுதலாக காணப்படுவது பொதுவாக சிக்கன்குனியாவின் தன்மை ஆகும். இதை தவிர அவர்களுடைய முகத்தில் உடம்பில் இந்த ரேஷன் சொல்கின்றோம், அந்த அவையின் கலர்கள் மாறுகின்றது. இதுவும் ஒரு சிக்கன்குனியாவுக்கு ஒரு பொதுவான தன்மையாக காணப்படுகின்றது. இதனை தவிர எங்களுக்கு நாங்கள் ஹிஸ்டரியில கேட்கும் போது, அதாவது எங்களை பேஷனை கேட்கும் போது, விழிக்கும் போது அவருக்கு காலில் காயங்கள் இருக்கின்றதா, வெள்ளங்களில் கூடவாக போய் வந்துள்ளாரா, மற்றது இந்த தன்மையை பார்க்கும்போது யூரின் சலத்தின் கண் மஞ்சளாக காணப்படுகின்ற என்ப கூடிய தன்மைகளை வைத்து நாங்கள் அதை எலிக்காய்ச்சல் என்று கூறுகின்றோம். இப்போ நாங்கள் ஆரம்ப கட்டத்தில் உங்களுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்கும், எல்லோருக்கும் பொதுவான இந்த குணங்குறிகள் காணப்படாது. ஆயினும் நாங்கள் அதுக்குரிய பிளட் டெஸ்ட்டுகளை செய்கின்றோம். அதாவது காய்ச்சல் நோயாளிக்கு நாங்கள் ரத்தங்களை சோதிக்கும் போது அதில் பொதுவாக எலிக்காய்ச்சல், பாக்டீரியா காய்ச்சலை பார்த்தோம்னா அது அவர்களுடைய வெண்குழியங்கள் என்ற அளவு வந்து கூடுதலாக காணப்படுகின்றது. ஆனால் குருதி சிறுதட்டின் அளவு குறைவாகவே காணப்படும். அது தவிர இந்த சிஆர்பி என்ற ஒரு இன்ஃப்ளமேட்டரி மார்க்கர் செய்கிறார், அது வந்து பாக்டீரியா காய்ச்சல் பொதுவாக கூடுதலாக காணப்படுகிறது, வைரஸ் காய்ச்சலுக்கு நார்மலாக காணப்படுகிறது. அதை தவிர வைரஸ் காய்ச்சல் நோக்குவோமானால் வெண்குழியங்களின் தன்மையானது வந்து நார்மலாக பொதுவாக சாதாரணமாக காணப்படும், இல்லை குறைவாக காணப்படும். ஆனால் பிளேட்லெட் வந்து குருதி சிறுதட்டு வந்து குறைவாக காணப்படும். இது வைரஸ் காய்ச்சலையும் நாங்கள் பாக்டீரியா காய்ச்சலையும் பிரிக்கின்ற தன்மையாக காணப்படுகின்றது. ஆகவே நாங்கள் தனியே ஒரு ஒரு நோயாளி வரும்போது நாங்கள் யோசிக்கின்றோம் இவருக்கு இந்த நோய் இருக்கலாம். ஆனால் அதை நாங்கள் போய் அதற்குரிய கன்ஃபார்ம்னு சொல்லுவோம், இந்த நோய் தான் சொல்வதற்கு பிளட் அதுக்குரிய பிளட் டெஸ்ட்டை செய்து ஸ்பெஷல் டெஸ்ட்டை செய்யும் போது தான் நாங்கள் இந்த நோய் தான் இவருக்கு இந்த நோய் தான் காணப்படுகின்றது என்று கூறுகின்றோம். ஆனால் நாங்கள் ரத்தங்கள் சோதிக்கின்றோம். ஆனால் எங்களுக்கு இங்கே Ilangai யில் இப்போது பெரிய கடினமான சூழ்நிலை காணப்படுகின்றது. எலிக்காய்ச்சலுக்குரிய டயக்னோஸ் செய்யக்கூடிய அந்த டெஸ்ட் வந்து பிசிஆர் ஓ மெட் டெஸ்ட் வந்து எங்களுடைய பொதுவாக கொழும்பு தான் அனுப்புகின்றோம். அங்கே இப்போ செய்ய முடியாது. நாங்கள் இப்போ ரயரட் யூனிவர்சிட்டி அந்த அங்கே தான் எங்களுக்கு சில டெஸ்ட்களை அனுப்புகின்றோம். ஆகவே நாங்கள் ஒரு இது நோயாளிகளை வந்து நாங்கள் அவற்றை குணங்குறிகள் சாதாரண ரத்தங்களை சோதித்து அறியப்படும் போது நாங்கள் அவரை டயக்னோஸ் பண்ணினோம்னு சொன்னால் அதுக்குரிய மருந்து மாத்திரை உடனடியாக நாங்கள் தொடங்குகின்றோம். அவற்றுடைய டயக்னோஸ் இந்த கன்ஃபர்ம்னு சொல்லி இதுதான் இந்த நோய் என்று சொல்லி வரும் மட்டும் நாங்கள் பாத நாங்கள் தாமதிக்கப்படுவதில்லை, உடனடியாக தொடங்குகின்றோம். இதன் மூலம் நாங்கள் இதுக்குரிய வைத்தியங்களை தொடங்குகின்றோம்.
சரி, இப்போ ஒரு கர்ப்பவதி, ஒரு கர்ப்பந்தரித்திருக்கின்ற பெண் நீங்கள் குறிப்பிட்ட இந்த நான்கு காய்ச்சல்களில் ஒன்றால், அதாவது இந்த எலிக்காய்ச்சல் அல்லது உன்னிக்காய்ச்சல் அல்லது சிக்கன்குனியா, டெங்கு, இந்த ஏதாவது ஒரு காய்ச்சலால் அவர் பாதிக்கப்பட்டிருந்தால் அது அவருக்கு அல்லது அவருடைய வயிற்றில் வளர்கின்ற சிசுவுக்கு ஏதாவது பாதிப்புகளை ஏற்படுத்துமா?
ஆம், ஒரு நோய் ஏற்படும் போது அவர் நோயாளிக்கு வந்து அவருடைய தன்மை உடற்தன்மையானது மாறுபடும் போது அதுக்குரிய மருத்துவ மருத்துவத்தை வந்து ஆரம்ப கட்டத்தை எடுத்த எடுக்காவிட்டால் ஒரு பல்வேறு தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது, குழந்தைக்கும் ஏற்படுத்துகின்றது, தாயாருக்கும் ஏற்படுத்தக்கூடிய தன்மை காணப்படுகின்றது. பொதுவாக நீங்கள் டெங்கு உங்களுக்கு தெரியும், டெங்கு காய்ச்சலை பார்த்தோம்னா பொதுவாக நார்மல் பொதுவாக சாதாரணமாக மாறிவிடும், சாதாரணமாக காய்ச்சல் மாறி ஒரு பத்து விதமான ஆட்களுக்கு டெங்கு லீக்கேஜ், அதாவது ரத்தம் கசிகிற டெங்கு ஹெமரேஜிக் ஃபீவர் என்று சொல்லி ஒரு வகையான காய்ச்சல் ஏற்படுகின்றது. இப்போ அதை நாங்கள் வந்து ஏர்லியாக வந்து நாங்கள் வந்து டயக்னோஸ் பண்ணோம், கண்டுபிடிக்க கொடுத்தால் கண்டுபிடித்தால் அந்த நோயாளியை நாங்கள் இலவாக வந்து ஏர்லியாகவே நாங்கள் வைத்தியத்தை செய்து குணப்படுத்த முடியும். பிந்தி வந்து பிந்தி வரும்போது பின் அவர்கள் வந்து அது பெரிய ஒரு சிந்தனை அக்கறையற்று பின் லேட்டாக வரும்போது எங்களுக்கு மிக சிக்கலாக காணப்படுகின்றது. அம்மாவையும் பார்க்க வேண்டும், குழந்தையையும் ரெண்டு பேரையும் நாங்கள் க கருதும் போது நாங்கள் பெரிய எங்களுக்கு கஷ்டமான தன்மையானது காணப்படுகிறது. ஆகவே இந்த நோய்கள் ஏற்படும் போது அது வந்து ஒரு பிள்ளைக்கும் ஒரு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறதை வந்து ஏற்படுத்துகின்றது. அது ஒரு ஒரு துரதிருஷ்டமான சம்பவம். ஆனால் நாங்கள் ஆரம்பத்திலேயே இந்த நோயை இனங்காணும் போது அதுக்குரிய மருந்துகளை கொடுக்கும்போது கொடுக்கும்போது இதனை வந்து தவிர்த்து கொள்ளக்கூடிய சாத்தியக்கூறு பொதுவாக காணப்படுகின்றது.
சரி, இவ்வாறான சூழ்நிலையில் பார்க்கலாம், இந்த அனர்த்தத்தை அடுத்து பல மக்கள் பொது இடங்களில் ஒன்றாக வாழ்கின்றார்கள். பாடசாலைகளாக இருந்தால் என்ன, ஒரு பொது மண்டபமாக இருந்தால் என்ன, ஒன்றாக அவர்கள் வாழ்கின்ற பொழுது அவர்களுக்கு பல சுகாதார பிரச்சனைகள், பல தொற்று நோய்கள் ஏற்படக்கூடிய சாத்தியம் இருக்கின்றது. எனவே இவ்வாறு பலர் ஒன்றாக ஒரு இடத்தில் இருக்கின்ற பொழுது இந்த இந்த காலகட்டத்தில் அவர்கள் பொது ஒரே மலசல கூடத்தை ப பயன்படுத்தக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் காணப்படும். அதே போன்று சிறுவர்களுடைய இந்த பம்பஸ் அதுவற்றை அவர்கள் உடத்தில் போடுகின்ற தன்மை காணப்படும். அதில் வெள்ளத்தில் கூட அவர்கள் வீசுகின்ற தன்மை காணப்படலாம். எனவே இவ்வாறான சூழ்நிலையில் இந்த பொது இடங்களில் இருக்கின்ற மக்களுக்கு நீங்கள் எவ்வாறான அறிவுரைகளை கூறுகின்றீர்கள்?
கட்டாயம் இது ஒரு பெரிய ஒரு சுகாதார பிரச்சனையாக காணப்படுகின்றது. பொது இடங்களில் இருக்கும்போது பொதுவாக முக்கியமாக ஏற்படுகிறது நீர் மூலம் ஏற்படுகிற தொற்று நோய்களானது பொதுவாக காணப்படுகிறது. வாந்தி பேதி, வயிற்றோட்டம், நெருப்பு காய்ச்சல் என்பன கூடுதலாக காணப்படுகின்றது. ஏனெனில் இங்கே வந்து சுகாதாரத்தின் நாங்கள் கடினமாக காணப்படுகின்றது எங்களுக்கு. ஆகவே ஒவ்வொருவருக்கும் நம்முடைய கடமை வந்து நாங்கள் கட்டாயமாக அவருக்குரிய ஹெல்த் எஜுகேஷன், சுகாதார ஆலோசனை வந்து கொடுக்க வேண்டும். கட்டாயமாக நீ எல்லோரும் அந்த டாய்லெட், அதாவது மருத்துவ மலசல கூடத்தை பாவிக்க வேண்டும். இரண்டாவதாக வந்து எல்லோரும் தமது கைகளை கட்டாயமாக வடி வடிவாக சோப் போட்டு க கழுவ வேண்டும். இதன் மூலம் அந்த கிருமி தொற்று பெற அடுத்தவருக்கு கொடுப்பதனை வந்து தடுத்து கொள்ளலாம். இதனை தவிர எல்லோரும் பொதுவாக நல்ல தண்ணீர், கொதித்தாரிய தண்ணீரை பருகுதல் வேண்டும். போதுமான அளவு கொதித்தாரிய தண்ணியை பருகுதல் வேண்டும். இதன் மூலம் நீர் மூலம் ஏற்படுகின்ற அந்த நோய்கள், கிருமிகளை வந்து தவிர்த்து கொள்ளலாம். இதனை தவிர அவர்கள் தமது உணவுகளை வந்து ஒரு மெல்லிய சூடாக இருக்கும் போதே உண்ணுதல் சாலச் சிறந்தது. உணவுகளை மூடி வைத்தல் மிக்க மிகவும் முக்கியம். இதன் மூலம் இலியான், பொதுவாக எல்லோரும் குழுமி இருக்கும் போது இலியான் மூலம், கொசுவல் மூலம், எல்லா மூலம் நோய்களானது பரவுகிற தன்மைகள் கூடுதலாக காணப்படும். ஆகவே நோய் வந்து மூடி வைத்தல் வேண்டும். உணவானது ஆரம்பத்திலே தந்தவுடனே சாப்பிடக்கூடியது நல்லம், வைத்திருக்காமல் சாப்பிடக்கூடிய மூலம் வந்து இந்த நோய் இந்த ஒன்றாக குழுமி இருக்கும் போது ஏற்படுகின்ற தொற்று நோய்களை வந்து நாங்கள் தவிர்த்து கொள்ளலாம். இதனை தவிர நாங்கள் அவர்களுக்கு வந்து தகுந்த சுகாதார ஆலோசனைகள் கொடுக்க வேண்டும். கழிவுகள் அகற்றும் பொறிமுறைகளை வந்து அவர்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதற்குரிய ஏற்பாடுகளை வந்து கட்டாயமாக ஒரு எம்ஓஹெச் ஏரியா அவர்கள் வந்து ரெஸ்பான்ஸ் பொது பொறுப்பாக கவனித்துக் கொள்கிறார்கள். இதுக்குரிய பொது சுகாதார பரிசோதகர்கள் இதுக்குரிய இந்த மாதிரியான குப்பைகளை எவ்வாறு அகற்றல் வேண்டும் என்பதற்குரிய சகல இதழையும் வந்து அங்கே காட்சிப்படுத்தியுள்ளார்கள். அதற்குரிய இடத்தில் அந்த கழிவுகளை வந்து போடுவதன் மூலமும் இதனை தவிர்த்து கொள்ளலாம். இதை தவிர இவ்வாறான இடங்களில் நுளம்புகளின் தாக்கங்களும் கூடுதலாக காணப்படுகிறது. ஆகவே இவ்வாறான இடங்களில் வெள்ளங்கள் வந்து சுற்றிவர இருப்பதனை வந்து தவிர்க்க தவிர்த்தல் மிகவும் முக்கியமானது. வெள்ளம் இல்லாத இடங்களில் இவ்வாறான கேம்புகளை வைப்பது முக்கியமான இடமாகும். தற்காலிக இடங்களில் அவர்கள் ஒருவருக்கும் நுளம்பு நெத்துகளை கொடுப்பதன் மூலம் இந்த நுளம்பு கடியிலிருந்து அவர்கள் தடுப்பதன் மூலமும் டெங்கு நோய், சிக்குன்குனியா காய்ச்சல் முதலிய நோய்களை வந்து அவர்கள் தவிர்த்து கொள்ளலாம். இதற்குரிய ஆலோசனை வந்து கட்டாயமாக வந்து எல்லோரும் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். மக்களும் இதனை வந்து ச தகுந்த ஆலோசனையின்படி நடத்துதல் வேண்டும். அதை வந்து செவிமடுத்தல் வெகு முக்கியமாக காணப்படுகின்றது.
சரி, இந்த நேரத்தில் இந்த மழை காலத்தில் ஏற்படுகின்ற இந்த தொற்று நோய்கள் தொடர்பாக நீங்கள் போதிய விளக்கங்களை வழங்கியிருக்கிறீர்கள் டாக்டர். அடுத்ததாக ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை, இந்த மழை காலங்களில் இந்த தொற்றா நோய், அதாவது இந்த வீசிங், தொய்வு அல்லது இழுப்பு என்று கூறுவார்கள், அவர்களும் இந்த காலகட்டத்தில் கடுமையாக பாதிக்கப்படுகின்றார்கள். அதற்கு அவர்கள் எவ்வாறான நடைமுறைகளை இந்த காலகட்டத்தில் பின்பற்ற வேண்டும்?
ஆம், அடுத்ததாக நாங்கள் இப்போது சந்திக்கிற அடுத்த பிரச்சனை வந்து கூறியவாறு இந்த வீசிங், அதாவது தொய்வு என்று கூறுகின்றோம், அஸ்மா என்று கூறுகின்றோம். இவ்வாறான நோயாளிகளின் தாக்கமான அவர்களுடைய தாக்கங்கள் வந்து கூடிக்கொண்டு செல்கின்றது. இவர்களும் அடிக்கடி வந்து நமது வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்படுகிறார்கள். ஆகவே இதற்கு நாங்கள் இந்த நோயாளிக்கு முதலே கூறுகின்றோம், உங்களுக்கு இந்த இந்த அதுக்குரிய நாங்கள் கொடுக்கின்றோம் அந்த வீசிங் அஸ்மா மக்களுக்கு வந்து இன்ஹேலர்ஸ் என்று கொடுக்கின்றோம். அதாவது அந்த மருந்துகள் உள்ள அந்த ஒரு ஸ்ப்ரே மாதிரி இருக்கின்றது, மருந்துகள் ஸ்ப்ரே மூலம் கொடுக்கின்றோம். அதை வந்து அவர்கள் கிரமமாக நாங்கள் கூறியதன்படி காலமை பின்னேரம் என்று கூறுகின்றோம். இதன் கிரமமாக பாவிங்கள், அதோட தன்மைக்கேற்ப நாங்கள் மருந்துகளை கொடுக்கின்றோம். அதை வந்து கிரமமாக பாவிக்கும் போது இதற்குரிய தன்மைகளை வந்து குறைத்து கொள்ளலாம், வீசிங் வார தன்மையை குறைத்து கொள்ளலாம். அதை தவிர இக்காலகட்டங்கள் பல்வேறு வகையான வைரஸ் நோய்கள் ஏற்படுகின்றது. ஃப்ளூ, அதாவது இன்ஃப்ளூயன்சா கிருமிகள், இந்த அதுவும் இந்த மழை காலங்களில் கூடுதலாக காணப்படுகின்றது. ஆகவே அவர்கள் தங்களுடைய ப்ரிகாஷன், ப்ரிவென்ஷன் மாதிரி, இப்போ நாங்கள் என்ன எலிக்காய்ச்சலுக்கு எப்படி நாங்கள் வராமல் தடுக்கிறதுக்கு மருந்து மாத்திரை கொடுக்குற மாதிரி அஸ்மா இவ நோய் உள்ளவர்களும் தாங்கள் பொதுவாக பொது இடங்களுக்கு போவதை வந்து தவிர்த்துக் கொள்ளுதல் சால சிறந்தது. நோயாளிகளுடன் கலந்திருக்கும் போது அவர்களுக்கு நோய் வார தன்மைகளானது கூடுதலாக காணப்படுகின்றது. அதை தவிர ஆரம்ப கட்டத்திலேயே அவர்கள் தங்களுக்குரிய நோய் இந்த தன்மையானது கூடும்போது ஆரம்பத்திலேயே தங்கள் தகுந்த சிகிச்சை எடுப்பதன் மூலமும் இது வந்து அதாவது தீவிரமாக போவதிலிருந்து அவர்கள் தங்களை காத்து கொள்ளலாம். இரண்டாவது வந்து நாங்கள் சில நோயாளிகளுக்கு நாங்கள் ப்ரிவென்ஷனுக்காக சொல்கின்றோம். ஒரு ஒரு சுவாசப்பை நோய் உள்ளவர்கள், தொடர்ச்சியாக நாள்பட்ட சுவாசப்பை நோய் உள்ளவர்களுக்கு சில வேக்சின்களை நாங்கள் வந்து அதுக்கு கூறுகின்றோம். அது வந்து இன்ஃப்ளூயன்சா வேக்சின் என்று கூறுகின்றோம். இதனை போடுவதன் மூலமும் இந்த வைரஸில் இந்த வார தாக்கத்தில் இந்த வார முட்டு தன்மை வந்து குறைத்து கொள்ளலாம். ஆகவே கட்டாயமாக அவர்களுக்குரிய அந்த இன்ஹேலர்ஸ் என்று கூறுகின்ற மருந்துகள், ஸ்ப்ரேகளை கட்டாயமாக பாவித்துக் கொள்ள வேண்டும். அது ஆரம்ப கட்டத்திலே நோய் நிலைகளை வந்து வைத்தியரிடம் சென்று ஆலோசனைகள் எடுக்க வேண்டும். இரண்டாவதாக, ஏதாவது நோய் தங்களுக்கு கூடுதலாக உணரும் போது தான் பிந்தி வராமல் ஆரம்பத்திலே வைத்தியசாலைக்கு வருவதன் மூலம் இலகுவாக வேலைக்கு நாங்கள் அவைகள் வீட்டுக்கு செல்லக்கூடியதாக அனுப்பக்கூடியதாக காணப்படுகின்றது. மற்றது அவைகள் அந்த புகை, அந்த நுழம்பு திரிய சில மக்கள் நுழம்பு திரிகளை வந்து கொளுத்துகின்றார்கள். அந்த புகையும் வந்து அவர்களுடைய சுவாசத்தை வந்து பாதிக்கின்றது. ஆகவே புகைகளை எரிப்ப எரிக்கின்ற புகை அது வந்து சுவாசத்தை பாதிக்கின்ற இதன் மூலம் வந்து அஸ்மா தன்மையானது கூடிக்கொண்டு செல்கின்றது. ஆகவே அதனை தவிர்த்தல் சாலச் சிறந்தது. அவர்கள் நுழம்பு நெட்டுகளை பாவித்துக் கொள்ளலாம். இல்லை எலக்ட்ரிக் அந்த மொஸ்கிட்டோ கொஞ்சம் அது கொஞ்சம் அந்த புகையானது கொஞ்சம் சுவாசத்துக்கு சிரமம் இல்லாமல் காணப்படுகிறது, அதனை பாவித்துக் கொள்ளலாம். அல்லது தாங்கள் தங்களுடைய சுற்றுச்சூழலை வந்து பேணுவதன் மூலம் இந்த நுழம்பின் பெருக்கத்தை தடுப்பதன் மூலமும் இந்த நோய்களிலிருந்து தாங்கள் அவர்கள் வந்து இந்த இந்த புகைகளை பாய் தவிர்ப்பதன் மூலமும் அவர்கள் ஆரோக்கியமாக தங்கள் ஆரோக்கியத்தை பேண முடியும்.
நன்றி. இன்றைய தினமும் நலந்தான நிகழ்ச்சி நிறைவடைகின்றது. இன்றைய தினம் நலந்தான நிகழ்ச்சியில் தற்போது நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த அசாதாரண சூழ்நிலை, இந்த அசாதாரண சூழ்நிலையால் மக்கள் எவ்வாறு தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், இந்த தொற்று நோய்களிலிருந்து எவ்வாறு தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், எவ்வாறான சுகாதார கண பழக்க வழக்கங்களை கடைபிடிக்க வேண்டும், அதே போன்று இந்த வீசிங், அதாவது இந்த தொய்வு இருப்பவர்கள் அல்லது முட்டு இருப்பவர்கள் எவ்வாறான வைத்திய ஆலோசனைகளை பெற வேண்டும் போன்ற இந்த காலகட்டத்தில் மக்களுக்கு தேவையான பல பயனுள்ள தகவல்களை வழங்கி இருக்கின்றார் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையினுடைய பொது வைத்திய நிபுணர் டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள். அவருக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியோட சந்திப்போம். வணக்கம்.
நலந்தானா.